முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கான கொடி ஏற்றப்படுகிறது. அதனை நேரலையில் காணலாம். முத்தமிழ் முருகன் மாநாட்டில் கொடியேற்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வெற்றி இணைப்பில் இருக்கிறார். வெற்றி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஜெனிபர், Muthamizh Murugan Maanadu துவங்கி இருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாட்டினுடைய அந்த கொடியேற்ற நிகழ்வானது சற்று முன்னர் நடைபெற்றிருக்கிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் இருக்கக்கூடிய அந்த பழனி ஆண்டவர் கல்லூரி வளாகத்தில் நான்கு ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக மாநாட்டுக்கான அரங்கமும் அதற்கு அருகிலேயே கண்காட்சி அரங்கமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கைலாய மலையினுடைய தோற்றத்தில் அந்த கண்காட்சி அரங்கத்தினுடைய முகப்பில் வைக்கப்பட்டிருக்கூடிய நூறு அடி உயர கொடி கம்பத்தில் அந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட அந்த மாநாட்டினுடைய லோகோவுடன் லட்சணையுடன் கூடிய அந்த கொடியானது ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த மாநாட்டு கொடியை ரத்னகிரி பாலமுருகன் அடிமை ஏற்றி வைத்திருக்கிறார். அந்த அவரோடு சேர்ந்து அமைச்சர்கள் சேகர் பாபு, ஐ பெரியசாமி, சக்கரபாணி உள்ளிட்டோரும் பங்கேற்று அந்த கொடியேற்ற நிகழ்வில் முன்னிலை வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த கண்காட்சி அரங்கத்தினை மூவரும் பார்வையிடுகிறார்கள். இந்த கண்காட்சி அரங்கத்திற்குள் பாலமுருகன் அடிமை மற்றும் இந்த மூன்று அமைச்சர்களும் திறந்து வைத்து அந்த அதை பார்வையிடக்கூடிய நிகழ்வான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொடியேற்றி வைத்த பின்னர் அந்த கொடி கம்பத்திற்கு ஆதீன மடாதிபதிகள், பல்வேறு ஆதீன மடாதிபதிகள் பங்கேற்கிறார்கள். தருமபுர ஆதீனம், தரும திருவண்ணாமலை ஆதீனம், மதுரை ஆதீனம், பொம்மபுர ஆதீனம் ஆகிய ஆதீன மடாதிபதிகளும் அந்த கொடிக்கம்பத்துக்கு மலர் தூவி அந்த மாநாட்டை துவங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த இரண்டு நாள் நிகழ்வில் பல்வேறு விதமான ஆன்மீக சொற்பொழிவுகள், கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. சமய பெரியோர்கள், ஆன்மீக அன்பர்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் உலகம் முழுவதும் இருந்தும் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கானோர் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார்கள்.
விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி வெற்றி. பழனியில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் மாநாடு காரணமாக என்னென்ன தாக்கம் ஏற்படும் என்று news eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் ராமசுப்பிரமணியன் பிரத்யேக விளக்கம் அளித்துள்ளார். அதனை இப்போது பார்க்கலாம்.
சார், எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு. ஏன் முருகனை ஏன் தேர்வு செய்யணும்? முருகனை மையமா வச்சு இந்த மாநாடு ஏன் நடத்தப்படணும்?
இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழர் கடவுள் அப்படிங்கிறது முருகன். அப்படி தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சிவபெருமானை கும்பிட்டாலும் கூட இதில் முருகனை பற்றி தான் முக்கியத்துவம் மிகப்பெரிய அளவிற்கு. தமிழ் கடவுளவன் அப்படின்னு, தமிழர்களுடைய கடவுளவன் அப்படிங்கிற ஒரு பெருமை எல்லாருக்குமே உண்டு. ஆகவே அதன் காரணமாக இந்த முருகப்பெருமானுடைய இந்த விழாவானது நடைபெற இருக்கின்றது.
அஹ் இதுல இந்த மாநாடு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உலகம் முழுக்க முருக வழிபாடு செய்யக்கூடிய மக்கள் பறந்திருக்காங்க. அது ரொம்ப எஸ்டாப்ளிஷ்டான ஒரு அஹ், வழிபாட்டு முறையும் கூட, வழிபாட்டு தெய்வமும் கூட. இது இந்த மாநாடு அதுல என்ன மாற்றங்களை, விளைவுகளை ஏற்படுத்த போகுது?
இல்லை இல்லை இன்னும் அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மட்டுமல்ல, இந்தியாவிலுமே இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு என்பது மிக ஆழ்ந்த நம்பிக்கையான ஒரு வழிபாடு. உலகம் முழுக்கலும் பரவி இருக்கக்கூடிய இந்த முருக பக்தர்கள் இருக்கின்றார்கள். இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தின முதல்ல அவருடைய அந்த விருப்பம் என்பது பூர்த்தியாகின்றது. ஒரு மாநாடு நடத்தப்பட வேண்டும், அதுவும் தமிழ்நாட்டிலே நடத்தப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக ஆறு படை வீடுகளில் மிக முக்கியமான ஒன்றான இந்த பழனி பதியிலே நடத்தப்பட வேண்டும் என்பது எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆவல். அதுவே ஒரு பெரிய விஷயம். அவங்களுடைய விருப்பம் என்பது பூர்த்தியாகின்றது என்பது ஒன்று. இரண்டாவதாக இது வந்து தொடர்ச்சியாக இந்த ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பிக்கின்றார்கள், பேசுகின்றார்கள். இதெல்லாம் வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக போக போகின்றது. இது வந்து உலக மாநாடு. இதோ இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுக்களும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இங்கேருந்து வந்தோம், பல இடங்களில் பரவி கிடக்கின்றோம். ஆனால் நம்முடைய முருகப்பெருமானை இப்படி உயர்த்தி பிடிக்கின்றார்களே என்கின்ற மகிழ்ச்சி அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இது பக்தி என்பது மிக அவசியமானது. அந்த பக்தி என்பது இன்னும் பரவலாக்கப்படும், அது இன்னும் வேகப்படுத்தப்படும். அது முருகனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு, வெறும் முருகா முருகான்னு சொல்றதை தாண்டி அந்த முருகனை பல்வேறு கோணங்களில் ஆய்வு செய்து பேசுவது என்பது, கட்டுரைகள் சமர்ப்பிப்பது, அதெல்லாம் வந்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வீஸாக நான் பார்க்கின்றேன். ஆகவே இது வந்து இதனுடைய இம்பேக்ட் வந்து மிகப்பெரிய அளவிற்கு இருக்கும், லாங் லாஸ்டிங்காக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.